அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூன் இருபது முதல் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வாய்மூடி செயல்பட்டு எதிர்பாரா அண்டு தகுதிக்கு மீறிய நல்லதை அடையும் நேரம். மீண்டும் உங்களுக்கான, அதாவது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான தலைப்பை அண்டு அறிவுறுத்தலை சொல்கிறேன். வாய்மூடி செயல்பட்டு எதிர்பாரா அண்டு தகுதிக்கு மீறிய நல்லதை அடையும் நேரம். அப்போ பெரிய அளவுக்கு வாயை திறக்கக்கூடாது, சிக்கலை ஓட்ட வாய் மாதிரி கெடுத்துடக்கூடாது. அது தகுதிக்கு மீறிய விஷயங்கள், நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறத பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு ஏதாவது ஓட்ட வாய் மாதிரி ஏதாவது பேசி சிக்கலை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வாய் மூடி செயல்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அது நல்லது தானே சார், ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது அப்படின்னா, அவர் பாதச்சனியாக இருக்கிறார். சனி பகவான் போகிறப்ப நல்லது தான் பண்ணுவார், ஆனால் நல்ல பாடம் புகட்டிட்டு தான் நல்லது பண்ணுவார். அது ஒரு இது இருக்குது. அண்டு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த சனி பகவான் வேறு வக்ரம் பெறார். அப்போ இது ரொம்ப சிறப்பாக இருக்கும், நன்மையாக இருக்கும்னு நீங்கள் நினச்சி பேசுகிறது சொல்கிறது மற்றவங்களுக்கு வேறு மாதிரி தெரியும், தப்பாக போகும். அது மாதிரி இந்த வக்ரம் பெறுறப்ப உங்கள் லக்னாதிபதியாகவே அவரும் போகிறதால அவர் குடிகாரரை போல் நீங்கள் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா லக்னாதிபதி வக்ரம் பெறுறப்ப, அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் வக்ரம் பெறுறப்ப அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்களே அப்படி மாறுவீங்க, ஒரு ஒரு குடிகாரரை போல் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ அது இரண்டாம் இடத்துல இருக்கிறதால தான் வாயை மூடிக்கணும் அப்படின்ட்டு. பெருசாக பேசக்கூடாது, வெறும் செயல்பாடு ஒண்டி இருக்கலாம். குடும்பத்திலையும் பெருசாக பேச்சு சிக்கல் வர்ற மாதிரி பண்ணிக்க வேண்டாம். அது பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப அடக்கமாக பொறுமையாக செஞ்சுக்கணும், பெருசாக இது பண்ணக்கூடாது. செயல்பாடு வந்து நல்லா இருக்கும், ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டில் திமிரில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரெண்டு பேரும் செய்வாங்க. யார் அப்படின்னா ராகு ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுப்பார் மூணாம் இடத்துலேருந்து. ராகுவும் சனியை போன்று வேலை பார்க்கக்கூடியவர். அவர் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக செயல்படணும்னு உங்களுக்கு தோணும், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சமாளிச்சுக்கலான்னு. ஆனால் அந்த செவ்வாயும் அப்படி அதிரடியாக செயல்பட வச்சு பெரிய பாதகத்தை, லாப இழப்பை, சிக்கலை ஏற்படுத்திடுவார். ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக அந்த செவ்வாய் வரார், அவர் ஆட்சியாக இருக்கிறார். நாலு பதினொன்று கூடையவன். நீங்கள் பேராசையோடு ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக செயல்பட்டீங்கன்னா சிக்கல் வந்துடும். இதே அமைதியாக செயல்படுறப்ப பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமையை காட்டி சொத்து சேர்க்கை, அதன் மூலம் லாபம், இப்படிலாம் எக்ஸலண்ட்டாக பண்ணிடுவார். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஏழு இருபத்தி நாலு வரைக்குமே அவர் நாலாம் இடத்துல இருக்கார். பாதகாதிபதியாக இருக்கிறதால, ஆட்சியாக இருக்கிறதால ஒரு விழிப்புணர்வு தேவை. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும், சிக்கல் வராது. இல்லாட்டி ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்டில் உணர்ச்சி வசப்பட்டு அது சனி பகவான் லக்னாதிபதியும் வக்ரம் பெறதால ஒரு குடியாரரை போல் பிஹேவ் பண்ணிடுவீங்க, ஜாக்கிரதை. அண்டு ஐந்தில் அந்த குரு பகவான் இருக்கிறது மிகவும் யோகத்தை கொடுக்கும். ஏன்னா மேஜர் கோள்களான சனி கொஞ்சம் வக்ரம் பெறுறது, அதுக்கு தான் நான் அந்த வக்ர சனி பயிற்சி பலன்கள்லேயே சொல்லியிருப்பேன். ஆசை லாபம் இது சம்பந்தமாக சிக்கல் பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும்ட்டு. ஆசை நிறைவேறதுல சிக்கல் பிரச்சனை, லாபம் கிடைக்கிறதுல சிக்கல் பிரச்சனை கொடுத்து சரி பண்ணுவார். அது வக்ரம் பெறுற சனி பகவான் அப்படி பண்ணுவார். அண்டு பாதகாதிபதியான அந்த செவ்வாய் வலுக்கிறது தான் இங்கே டேஞ்சர். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை வராது. பட் இந்த சனி பகவான் கொஞ்சம் சுமாராக இருக்கார். ராகு கேது ரொம்பவே நல்லா இருக்கார், அதிரடியை காட்ட வைப்பார், இருந்தாலும் நிதானமாக செயல்படணும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு கூட இவன் ஐந்தில் இருக்கிறப்ப நல்ல அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுப்பார் உங்கள் முயற்சிகளில். பட் கொஞ்சம் அலைச்சலும் கொடுப்பார். ஏன்னா அவர் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வர்றதால ஈஸியாக கிடைக்காது. அதனால தான் வாயை முடிக்கணும், தேவையில்லாமல் சிக்கல் வராமல் செயல்பட்டுட்டு பொறுமையாக அப்படி செய்கிறப்ப தான் எதிர்பாராத நெகட்டிவாக போயிடும், விரயமாயிடும், வேஸ்ட் ஆகிடும்னு நினைப்பீங்க. ஒர்க் அவுட் ஆகிடும், பாசிட்டிவாக இருக்கும். தகுதிக்கு மீறிய நல்லதை அனுபவிக்கக்கூடிய இதை அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஏன்னா அவர் எங்கெங்கே பார்க்குறாருன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், பதினோராம் இடத்தை பார்க்குறார், உங்கள் லக்னத்தை பார்க்குறார். அப்படி புகழ் மரியாதையோடையே லாபம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அது அதனால தான் தகுதிக்கு மீறியதை பொதுவில் ராகு தான் கொடுப்பார். இப்போ ஐந்தில் உள்ள குரு அதை மாதிரி கொடுப்பார். அண்டு ஆறாம் இடம் உங்களுக்கு வலு வலுக்கிறது வ வலுக்கிறதால தான் செயல்பாட்டில் தான் இறங்கணும், பேச்சே இருக்கக்கூடாது. பேச்சு தான் லக்னாதிபதி ரெண்டுலேருந்து குழப்புவார. எட எடுத்ததும் க வேலையில் இறங்கிடணும். ஏன்னா ஆறாம் இடத்துல யார் இருக்கார்? எட்டாம் இடத்ததிபதியான சூரியன். அந்த விபரீத ராஜயோகத்தை அவர் ஏற்படுத்துவார். பங்குதாரர்கள்ட்ட பார்ட்னர்கிட்ட பிரச்சனை வச்சுக்கக்கூடாது, இல்லாட்டி முறிவு பிரிவு சிக்கல்னு வரும். அவங்கள்ட்ட ஒரு இணக்கமான இது, அவங்க அப்போதைக்கு சொல்கிறது சரியில்லை அப்படின்னா கூட விட்டு கொடுத்து போகிறது, அப்புறம் அவங்களுக்கு அதை புரிய வைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் இந்த விபரீத ராஜயோகமாக மாறும். அதிரடியாக நீங்களும் பிகவ் பண்ணிக்கிட்டு சிக்கல் பண்ணிங்கன்னா வம்பு. அண்டு உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது சுமாரான அமைப்பு. ஏன்னா மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றமுறையை பார்க்குற மாதிரி ஆகும். காரியம் வேலை முடியறதுக்கும் ரொம்ப போராட்டமாக இருக்கும், சிக்கலாக இருக்கும். ஏன்னா அஸ்தங்கதம் வேறு ஆயிருக்கிறதால, எட்டாம் இடத்ததிபதிக்கிட்ட அஸ்தங்கதம் ஆகிறதால ஒரு பயம், என்ன நடக்குமோ அப்படின்லாம் ஒரு பீதி இருக்கும். ஆனால் எதிர்பாராத அண்டு தகுதிக்கு மீறிய நல்லதை அனுபவிக்க நே கூடிய நேரம்ன்ட்டேன். அதனால் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த விபரீத ராஜயோகம்னா என்னான்னு பார்க்கலாம். அண்டு ஆறு ஒன்பது கூடிய அந்த புதன் ஆட்சியாக இருக்கிறதால அந்த பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாற்றும். இருந்தாலும் அவர் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால எட்டாம் இடத்தை போயிட்ட நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், இல்லாட்டி பயத்தில் விட்டுருவீங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வேணும்ல, என்னால் எல்லாம் முடியும்ட்டு ஆகும்னு செஞ்சீங்கன்னா தான் பயம் குழப்பங்கள் வரும். அந்த ஒரு நம்பிக்கை வர்றப்ப கடவுள் மேலே வர்றதை ஈஸியாக சூழலுக்கு ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணக்கூடிய தன்மை வந்துடும். பதறாத காரியம் சிதறாதுன்னு அழகாக பிஹேவ் பண்ணுவீங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி கொஞ்சம் ஒரு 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 இது இருக்கும், பதட்டம் இருக்கும். ஆனால் ஆட்சியாக இருக்கிறதால முடிச்சிருவீங்க. பட் அவர் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ரம் பெறப்பயே அவர் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் லக்னத்தையே பார்ப்பார். ஒன்பதாம் இடத்ததிபதி உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப நல்ல பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். நீங்கள் என்ன ஒரு சில மெடிடேட்டிவ் டெக்னிக்கு மெடிடேஷன் பண்ணுறப்பயே சில நன்மைகளை பார்த்துருவீங்க. அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வரும், தொடர்ச்சியாக செய்வீங்க. ஏன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த புதன் ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழில் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலும் பாசிட்டிவாக அமையிறது, இதெல்லாம் வரும். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவரும் அந்த ஏழாம் இடம், ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம் வர்றது மிகவும் சிறப்புங்க. சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. அதனால தான் தகுதிக்கு மீறிய அண்டு எதிர்பாராத நல்லதை அடைய நேரம்ன்ட்ட. தகுதிக்கு மீறிய நல்லது அப்படின்னா யோசிங்க. ஏன்னா அந்த ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் உங்கள் லக்னத்தை பார்க்குறார். அப்போ பேச்சில் கவனம், செயல்பாடுல இருக்கிறப்ப பயம் குழப்பம் வராமல் இறங்கிடும். அதிரடியாக ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக செஞ்சால் தான் அந்த ராகுவும் செவ்வாயும் பாதகங்களை பிரச்சனைகளை கொடுப்பார். அண்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் ஒரு ஞான கிறுக்கனாக மாற்றிடுவார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க, எதையும் சமநிலையில் எடுத்துக்குவீங்க. ஒரு ஒரு உங்களையும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படி சொல்லிக்கலாம். சூப்பராக. இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆறாம் இடத்துல இருக்கார். அது விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். லாஸ்ட் த்ரீ டேஸ் தான் அவர் ஏழாம் இடத்துக்கு வருவார். அது கொஞ்சம் சுமார். மற்றவங்க சூழல் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள், இதுவரையிலும் கிடைச்சது, இதுவரையிலும் நல்லா பேசிகிட்டு இருந்தவர் வேறு மாதிரி பேசுறது, இல்லை பிரிஞ்சு போகிறது, இப்படிங்கிற மாதிரிலாம் அந்த சூரியன் ஏற்படுத்துவார். அது அடுத்த மாதம்தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். பதினேழு ஏழு வரைக்குமே அந்த சூரியன் விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த சுக்கிரன் புதன் இணைஞ்சு நடக்கிறது எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த சனி வக்கரம் பெறப்போ உங்களுக்கு அந்த ஒரு கொத ஆசை நிறைவேறுமோ என்னமோ, சிக்கலாயிடுமோ, நிராசையாக போயிடுமோலாம் பயம் வரும். அண்டு லாபம் கிடைக்குமோ இல்லையோன்னுலாம் ஒரு பதட்டம் வரும். ஈஸியாக அதை சால்வ் பண்ணிடுவீங்க. ஏன்னா கடைசி வெற்றி இருக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதி வலுக்கிறப்ப போராட்டம், பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும். அதனால தான் எதிர்பாரா அண்டு தகுதிக்கு மீறிய நல்லதை அடையும் நேரம்ட்ட. அது ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிக்குவீங்க. இல்லாட்டி பதட்டம் குழப்பத்தில், ஏன்னா லக்னாதிபதி சனி பகவானே கொஞ்சம் அறியாமை நிறைந்த கோள், அதில் வக்ரம் பெறப்போ ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ணி உங்களுக்கே உங்களை நினச்சி வீக்காக, ஷேமாக, வெக்கமாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.